அஸ்ஸலாமு அலைக்கும் பாபா.
அரே, வாமனே.
என்ன பாபா?
சும்மா இருக்கியா?
ஓ, நல்லா.
என்னப்பா, இங்க போன வேலைக்கு என்ன வேலைக்கெல்லாம் போனீங்களா?
என்ன பாபா, என்ன சாப்பிட்ட காலையில?
காலையில என்ன சும்மா.
என்ன முடியல, சரியா கிடக்குற? என்ன சாப்பிட்டேன்?
சோத்தை தந்தாங்க, தின்னுட்டு பான், காலத்துல பான் தந்தா தின்னுட்டு குந்திட்டு இருக்கேன் நான். சரியான சவுப்பா தான் கிடக்கு.
ஒருத்தரும் வரலையா?
ஒருத்தரும் வரல. உண்ட மகன் வந்து போனாரு கண்டன் காலத்தால.
ஆ, ஆ.
மற போன விளக்கம் என்ன சரியா பாஸ் ஆயிட்டா?
இல்லை, சரியாயிட்டேன்.
ஆ, சரி.
என்ன காலையில குளிச்சியா நீங்க?
இன்னும் குளிக்கல, நான் குளிக்கிறது ஒழும்பையும் இல்லை, குந்திட்டே இருக்கேன் அப்படியே. ஒருத்தர் வரலையே குளிக்க வைக்கிறதுக்கு.
சரி, நான் வந்து, இருங்க, நான் டவலை இதையும் எடுத்துட்டு வா.
ஆ, சரி பாபா.
வா.
ஆ.
ஒழும்புங்க. ஆ, குளிப்போம். அப்படி இருங்க. நாம இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டம்தான். அவர் பார்க்கவே மாட்டான், நான் வேலைக்கு தான் அனுப்புவேன்.
நேற்றும் குளிச்சேன், இன்றைக்கு குளிக்கணுமாமா?
அது ஒவ்வொரு நாளையும் குளிக்காட்டி சரி, இதாகுமே.
ஆ.
சரி. வா.
இந்த கதிரை தாங்களம்மா. இந்த கதிரை
அப்படியே இல்லைங்க, கதிரை கொண்டா. ஆ?
அப்படி இருங்கப்பா.
என்ன அந்த போன பெருநாளைக்கு வாங்கி தந்த சாம தாமா எடுத்துட்டு வாங்க.
வாங்க.
ஆமாப்பா, அந்த சாமம் தானே எனக்கு கடும் விருப்பமா. நீங்க வந்து வாங்கி தந்த அந்த சாமம் தானே எனக்கு விருப்பம். இந்த ஷர்ட்டு தாங்கப்பா.
சரி. அப்படிதான் போ. சரி.
அப்பா, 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 அப்பா. இவரோட தானா கிடக்கேல்? உங்களை கூப்பிட்டு கத்தி கத்தி அங்க எனக்கு தொண்டையும் இல்லை. என்ன ஏரியல் இவரோட?
அப்பா, நீங்க போங்க, மாமா வந்திருக்கேன்.
வாங்க, வாங்க, நான்
வாங்க, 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 இவரை விட்டு போட்டு வாங்க.
நீங்க போங்க, நான் வாங்க.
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 நீங்க போங்க, வா.
இவரை விட்டு போட்டு வாங்க நீங்க.
போமா, வா. பார்த்து உடறி இது. என்ன நீ வந்து?
என்னவாப்பா?
நான் உங்களை சந்திக்க வரல, வாப்பா தான் சந்திக்க வந்தேன்.
டேய், பாப்பா பாட்டு எப்படி அழகா இருக்கிற?
அதுக்கு இவர் பாக்குற வேலை சரியா?
என்ன நீ வந்து?
உங்களை விரட்டா, உங்க வீட்டை யாரையும் தேடி வந்து ஓடாவி. உம்மா சரி, அஞ்சு அணி இருப்பீங்களா, அவனை பாத்துக்கிறேன்.
ஆ. அதுக்கு நீ இஞ்சியா கூட்டிட்டு வார.
அதுக்கு நீங்க வீட்டை இல்லாட்டி இவரோட வந்து கிடக்கையில்.
ம். சரி, சரி, வா, வா.
வா.
இங்க வாங்க.
மான், பாப்பா, பாப்பா, இப்படி எத்தனை நான் பேசுறேன்?
இல்ல பாப்பா.
நாம இப்ப அவரை பராமரிக்கிற டைம். அப்ப நாம நீயும் பார்க்கணும், நானும் பார்க்கணும், ரெண்டு பேரும் சேர்ந்து நாம இதை செய்யணும். மத்தாக்கள் கதை நம்மளுக்கு தேவையில்லை. நம்மளோட வாப்பா நாளைக்கு இப்ப அவரை நான் பார்த்தா என்ன நீ எப்படி பார்ப்ப? நான் இல்லாத டைம்ல இப்ப உனக்கு விளங்குற இல்லையா?
விளங்கு பாப்பா, பெரிய பட மக்கள்லாம் எப்படி இருக்காங்க? காரும் வேனும் பஸ் வச்சுட்டு இருக்காங்க.
அது என்ன செஞ்சாலும் அவ செய்யறது அவளுக்கு விளங்கிட்டா?
அவ வந்து பாக்காங்க இல்ல
அது பார்க்காங்க இல்லைன்றாலும் நம்மள வாப்பா நாம பார்க்கத்தான் வேணும். நீயும் பார்க்கத்தான் வேணும், நானும் பார்க்கத்தான் வேணும். அது அவருக்கு என்ன பிரச்சனையோ ஏது வந்து அது தெரியாது, விளங்கிட்டா?
நீங்க இங்க வந்திருக்கீங்களா, அங்க கடன்காரன் வந்து உங்களை கூப்பிட்டுட்டான்.
அதான்டா, கடன் எல்லாம் கொடுக்கத்தான் வேணும். உலகத்துல பிறந்தா கடன் வரும், அது வரும், இது வரும், எல்லாம் நாம கொடுக்கத்தான் வேணும். அது நீ அப்படி ஏசப்பட, அவரோட மனம் பாதிக்கப்படும். கொஞ்சமா யோசிச்சு பாரு. நீ அப்படி எல்லாம் செய்யாதம்மான், சரியா? நீ போ விட்டு, நான் பாரு, மட்டும் சொல்லு, நான் பாரு. பேரன் காய்ச்சத்தை பிள்ளையா நினைக்கிறாங்கப்பா. அவங்களுக்கு இப்படித்தானே, அவனுக்கு இப்ப விளங்காத வாப்பாட அருமைகள். அப்ப அதுக்கு அப்படியே நினைச்சுக்காங்கப்பா.
என்ன செய்யற, நானும் அப்படித்தான் என்ன அவங்க கதைக்கிற மாதிரி, நல்லா கதைக்கிற மாதிரியா நடந்துக்கிட்டேன் உங்களோட.
சரி, சரி.
நான் தெரியாம போயிட்டு இப்படி எல்லாம் செஞ்சுட்டேன்.
அப்பா.
ஓ. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எப்படி சுகமா இருக்கீங்களா?
என்ன, நல்ல மூடா ஐயா.
அல்ஹம்துலில்லாஹ். ஒன்றுமில்லை, நம்மளோட பேலன்சியல் கொஞ்சம் கிடக்கு, இவ்வளோ
ஓ, கிடக்கு. அந்த துண்டுக்குள்ள வேலைக்கும் போயும் இல்லை. சரி, நான் கிளியர் பண்றேன்.
இன்ஷா அல்லாஹ், அவரு
நான் பாப்பா இங்கே பார்த்துக்கிட்டு இங்கே ஒருத்தரும் இல்லை.
அவரு மூத்த நானாக்கு உழைச்சி கொடுத்து போட்டு இப்ப கஷ்டப்பட்டு இருக்காருல.
என்ன
நிலைமையில பாக்குறவங்கள கொஞ்சம் கஷ்டம்தான். நானும் கொஞ்சம் கஷ்டத்துல
காலையில இங்கே வந்து ஞான குளிப்பாட்டி செஞ்சு போகணும்.
அதுக்கு இது இன்னைக்கு கொஞ்சம்
சரி, நான் சரி,
மிச்ச நாளா போயிட்டு.
ஓ, நான் அண்டையும் வீட்டையும் சொல்லிட்டு தான் இருந்தேன், கொடுக்கணும் அந்த கதவு காசை நினைச்சிருந்தேன். நான் சரி, நான் ரெண்டு மூணு நாள் நான் தாரணா
நானும் மற்ற நாள் போல சண்டை பிடிச்சிக்கலாம் வாங்குறல காசுகள்.
ஓ.
நீ பார்த்து இன்னைக்கு அதை முடிச்சிடுங்க.
இன்ஷா அல்லாஹ்.
சரியா? இன்ஷா அல்லாஹ், நான் வாரேன் போய்.
ஆ, சரி.
வாரேன் தம்பி. அப்பா, வாரேன் போய். இன்ஷா அல்லாஹ்.
வா.
ஆ, வாங்க.
நான் நகம் வெட்டு கொண்டு தான்.
ஓ, அப்பா, நகம் எல்லாம் வளர்ந்து நான் போன மென்ஷன் நான் ஓ.
அந்த கால் நகம் எப்படி கிடக்கு?
அல்லாஹ், நோவுது பாப்பா, நோவுது பாப்பா.
பையத்தான்
நோவுது பாப்பா, பாப்பா.
நான் பையத்தான் மட்டும் பாப்பா.
ஆ, நோவுது, அந்த கால்ல புண்ணு ஒண்டிக்கு பாப்பா. சீனி தானே பாப்பா, கொஞ்சம் புண்ணு ஒண்டிக்கு.
ஆமாப்பா, கொஞ்சம் வெட்டாட்டி எப்படி பாப்பா?
அப்பா, நோவுது பாப்பா, நோவுது பாப்பா, நோவுது பாப்பா.
அப்ப எப்படி பாப்பா வெட்டுற இது?
நோவுது பாப்பா.
அஸ்ஸலாமு அலைக்கும். பாப்பா.
அம்மா.
வா, வா, மான், இறங்கிட்டு வா. ரைட் வா. பெருநாள் நல்ல நாளையில வந்திருக்கோம், வாப்பா அப்பா பார்த்துட்டு போ. வா.
டாடா, டாடா, நான் போகணும் டாடா.
எங்க போப்புறா?
பொடியமார் பார்த்து நிப்பானே.
இந்த நல்ல நாளையில வாப்பா அப்பா பார்க்காம நீ எங்க போப்புறா?
இல்ல, இல்ல, பொடியமார் காத்து நிப்பானே.
எங்க போப்புறா நீ?
வண்டி திறப்பு தாங்க.
எங்க போப்புறா?
பீச்சி போறேன், பொடியமார் காத்து நிப்பானே.
பீச்சி போற என்ன வேணும்? செலவு காசு இருக்கா?
இல்லையே, தாங்க.
அப்ப உம்மா தரலையா காசு?
வாங்கல, நான் தந்த வாங்கல.
என்னிட்ட காசு இல்ல. இந்த 5000 ரூபா போதுமா?
ஓ, போதும். வண்டி திறப்பு தாங்க.
இந்த 1000 ரூபா தான் இருக்கு. பெட்ரோல் ஃபுல் அடிச்சிருக்கேன். நாங்க இங்க போய்த்திராத. வண்டியெல்லாம் சாவி இருக்காங்க, பாப்போம். இந்தா. போயிட்டு பத்திரமா போயிட்டு ஒரு அரை மணி நேரத்துல வந்துடணும்.
சரியா, போட்டோ அடிக்கணும், போன் இந்தாங்க.
போன் உன்னோட்ட இருக்குதானே, உண்ட போன் இருக்குதானே?
அது ஐபோன்ல அடிச்சாதான் போட்டோ நல்லா வரும்.
இது என்ன இது பெரும் பிரச்சனையா இருக்கு, உண்ட பிரச்சனை. இந்தா, போயிட்டு நேரத்துல வந்துடணும்.
சரி பாப்பா.
சரியா? அங்க இங்க போகாத, கூட்டாளி மாரோட சுத்தாத, டைமுக்கு வந்துடணும். நான் வாப்பா அப்பா பார்த்துட்டு நான் காரை வர சொல்லி போறேன், நீ வேனா கொண்டு போ.
ஆ, சரியா பாப்பா.
பாப்பா, பாப்பா, பாப்பா.
ஓ.
வாங்க.
வாங்க நானா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும்
வலைக்கும் சலாம்.
தம்பி, என்னடா செய்யற வாப்பாக்கு?
நகம் வெட்டிட்டீங்க.
நம்ம என்ன இருக்க கதிர் ஒன்றும் இல்லையோ? கதிர் ஒன்று எடுத்துட்டு வா.
இருங்க, அப்படி இருங்க.
இப்ப காக்கா வாரம் என்னன்னா ஒரு ஒழும்பி நின்று செய்யறல.
நான் வெட்டிட்டு இருந்தேன்.
சரி, நான் வெட்டலாம் வாப்பா, அப்புறம் காக்காவை கவனிங்க. அவரை கவனிக்கிறது தான் இவ்வளவு பேர் இருக்கி, வாப்பாவை கவனிக்க.
ஆறு இருக்கேன், நான் தானே இவ்வளவு காலம் சாகுறேன்.
நான் உன்னை சாக சொன்னியாடா தம்பி? என்னடா நோவுது நோவுது கத்துற, அங்கால பக்கம் மாறி வெட்டு. இந்த நான் உன்னை வந்து சாக சொன்னியா? உன்னை வந்து தண்ணி வாங்க. நான் ஆச்சை கொடுத்தேன், 1000 பேர் வந்து பார்த்து போட்டு போவான்டா.
அது பாப்பா நான் பாக்குற மாதிரி
அது சரி, அப்ப காய்க்க போடா நீ அந்த கதையெல்லாம்.
இந்த புண்ணு.
என்னடா காயமா? என்ன அப்ப மருந்து கட்ட போகலையா?
மருந்து கட்டது போதான்.
ஆ? ஆ. நிப்பாட்டு, நிப்பாட்டு, கொஞ்சம் நிப்பாட்டு, நிப்பாட்டு. இது கதைப்போம், பேசுவோம். வேற என்ன செய்தி? எப்போ வந்த நீ?
நான் காலையில வந்தேன்.
ஆ?
காலையில வந்தேன்.
காலையிலயா? எத்தனை மணிக்கு?
காலையில வந்து ஆளை குடுப்பாடி தான்.
வேலை போகலையா அப்ப நீ இன்றைக்கு?
டெய்லி போடு.
ஆ?
லீவ் இன்றைக்கு.
லீவா போட்டு? சரி, என்ன பெண்ணாளைக்கு உடுப்பெல்லாம் அடிச்சியா?
சரிங்க.
நான் வருவான்னு காத்துட்டு வரையும் இல்லையே வீட்டு பக்கம் பெண்ணாளைக்கு. எனக்கு தொழில்டா, அங்க போகணும், இங்க போகணும். நான் உன்னை வந்து பார்க்கணும்னு தான் நினைச்சேன். நோன்பு இருபதுல இருந்து நினைச்சேன், உன்னை வந்து பார்க்கணும், உன்னை பொண்டாட்டியை பார்க்கணும், புள்ளைகளை பார்க்கணும், என்ன இது செய்யணும்னு சொல்லி.
இப்ப நான் உங்களுக்கு கண் விளங்குது.
டேய், டேய், தம்பி.
ஓ, என்ன?
என்னன்னு சொன்னா, நான் வரல போகல, நீங்க யாரும் கோவிக்க இயலாது.
சரிதானே? எனக்கு டைம் கிடைச்சா நான் வந்து பார்த்துட்டு போவேன். அதுக்காக உனக்கு கால் பண்ணி நீ போய் வாப்பா பாருன்னு நான் சொல்ல மாட்டேன். சரிதானே? அது அவன் டாக்டருக்கு படிக்கிறவன், அவன் இளையவன், அவன் அவனோட கூட்டாளி மாதிரி திடீர்னு இது நல்ல நாள் பெருநாள் தானே, அவன் போய்த்தான். என்ன இளைய மூத்தவன் வந்துட்டு இன்ஜினியருக்கு படிக்கிறவன், அவன் என்ன கூட்டாளி மாதிரி அங்க இருக்கான்னு சொல்லி அவன் வேணா கொண்டு போய்த்தான். அவன் மகள் வந்துட்டு மாமியாட்ட வைத்தா. இனி அவரும் டாக்டர் மாப்பிள்ளை தானே, நீ அவ மாமியாட்ட போகணும்னு அவ வைத்தா. இப்ப நானும் உம்மாவும் தான் ஊட்டு. சரிதானே? உம்மா ஊட்ட இருக்கக்குள்ள என்னடா வாப்பா கத்துறாரு, என்னடா என்னடா நான் பற்றா, என்னடா செய்யறா? ஒரு நான் பட்டா தெரியாது உனக்கு?
நீங்க வெட்டுறாள் மாதிரி தான் நீங்க கேட்கீங்க.
நான் பற்றாள் மாதிரி கேட்கல, அவரும் கத்திட்டு இருக்காரு. வந்த நேரத்தை ஆன்னு கத்துறாரு. உனக்கு ஒரு நான் பட்ட தெரியாம தானே இருக்கி.
அழகா வெட்டணுமே நிதானமா.
என்ன அழகா வெட்டா? பலூனை கட்டி வெட்டு, அழகா வெட்டுறேன்டா.
ஓ, நீங்க பெரிய வெட்டுறாள் மாதிரி தான் நீங்க கேட்கீங்க.
உனக்கு ஒண்ணு சொன்னா எதிர்த்ததான் காய்ப்பீங்க நீங்க. உங்களுக்கு நாம சொல்றது உங்களுக்கு ஏறுற இல்ல.
உங்களுக்கு என்ன, நீங்க இருந்து இருந்து விட்டு வர உங்களுக்கு
இருந்து இருந்து நான் தான் சொல்லுறேன், என் வேலை தெரியும், உன் வேலை பால் தெரியும், நான் எல்லா கதையும் காய்ச்சிட்டேன்.
ஓ, என்னம்மா?
காசு கொடுங்க, சம்பளம் வந்து.
நான் படிச்சிருக்கேன். அங்க மேசையில வச்சிருமா காசு.
இல்லப்பா, நான் எப்பயாவது அப்படி வச்சுக்கணாப்பா, உழைச்ச உங்களோட கையில நான் உன்னை தாரேன். எப்படியாப்பா?
சரிம்மா.
யார் ராம்பி மகானா இவன்? அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
என்ன தெரியுமா?
இல்லை.
நான் பெரியப்பாடா உண்டு.
பெரியப்பா நின்றே தான் எனக்கு தெரியும். இதுக்கு முன்ன நீங்க வந்திருக்கீங்களா? இல்லையே.
எங்க வந்திருக்கேன்?
இங்க வந்து
அதே ஊர். நீங்க பெரியப்பா தேடி எப்பயாவது வந்திருக்கிறீங்களாடா?
நீங்க காசு ஞாபகம் நீங்க இருக்கீங்க, நாங்க
இந்த காசை ஊர்றா, காசை ஊர்றா, உழைச்சி கஷ்டப்பட்டா இப்படித்தான்டா முன்னேறினா காசை விடு.
பெரியப்பா இப்படி தானே
அதுக்கு நீங்க அப்பா வந்து பாக்குறலையா?
அப்பா வந்து நமக்கு நான் சரி அவர்கிட்டயும் சொல்லித்தான் இருக்கேன், டைம் கிடைச்சா வந்து பார்த்துட்டு போவேன்.
நீங்க எப்ப வருஷத்துல ஒரு தரம் ரெண்டு தரம் பாரு.
வருஷத்துல ஒரு தடவை எப்பயாவது பார்த்தா சரிதானே. தொடர்ந்து வாப்பாவோட கிடக்க கட்டி பிடிச்சிட்டு காலை கட்டி பிடிச்சிட்டு கிடக்கிற மாதிரி தலையெழுத்தா? எனக்கும் பிள்ளைகள் இருக்கு, பொண்டாட்டி இருக்கு, எல்லாம் இருக்கு.
பாப்பா பார்க்கத்தானே ஒண்ணா?
வாப்பா பார்க்கத்தான் போகணும், பாப்பா பார்க்கத்தான் போகணும். பாப்பா இங்க பாரு தம்பி.
இதெல்லாம் எனக்கு பாத்துக்கிறீங்க டைம் இல்ல.
தம்பி.
நான் அன்றைக்கு எனக்கு வேலை இருக்கு பாப்பா, நான் போகணும். இப்ப வேலை முடிச்சிட்டு வந்து திரும்ப வேலை இருக்கு, எனக்கு டைம் இல்லை, நான் போறேன்.
டேய் மா, இங்க வாடா, இங்க நில்றா தம்பி, அவன் மானை கொஞ்சம் கூப்பிடு.
ஆமா.
தம்பி, நீ எல்லாம் நினைச்சிட்டு இருக்கியா? இங்க வாமான், நீ நினைச்சிட்டு இருக்கியா பெரியப்பா காட்சிக்காரன், பெரியப்பா பந்தாவா வாழ்ந்துட்டு இருக்கேன், பெரியப்பா ஒரு கோடீஸ்வரனா வாழ்ந்துட்டு இருக்கான் நீ நினைக்க. எனக்குள்ள வெந்து வம்புறது அது எனக்கும் படைச்ச இறைவனுக்கு தான் தெரியும். நீ நினைக்க இந்த வாப்பாக்கு முன்னுக்கு இந்த காலை தூக்கி போட்டுட்டு நான் இப்படி இருக்கேன்னு நீ நினைக்கிறீ என்றார் பந்தானே. இல்லடா அம்பி, இந்த காலை கீழே பூமியில வைக்க இயலாத நிலையில நான் இருக்கேன். என்னோட எந்த மன வருத்த, எந்த மனதுக்குள்ள இருக்கிற வேதனையை நான் உங்கள்ட்ட சொன்னா நீங்க கடைசி வரையும் நீங்க நம்ப மாட்டீங்கடா. என்ன வாப்பாட சொத்து எனக்கு இந்த காலை கீழே இறக்கி வைப்போம். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் என்னண்டாடா மனே, நேத்து மாடிப்படி இறங்கக்குள்ள சறுக்கி விழுந்துட்டேன்டா மனே. பேருக்கு தான் மகன் டாக்டர், மகன் இன்ஜினியர், மகள் டாக்டர். எனக்குள்ள வேதனை எனக்கு தானா தெரியும். இந்த காலை நிமித்தி வைக்க இயலாத அளவுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகலடா. நான் பாப்பாவை பார்க்க வாரேன் நானே. இந்த ஜெயிலர்கிட்ட பெர்மிஷன் எடுக்கிற மாதிரி அந்த மாலிட்ட கேட்கணும், இந்த மாலிட்ட கேட்கணும், பொண்டாட்டிட்ட கேட்கணும். இப்படி எல்லாம் நினைச்சு தாண்டா வாரேன். என் வாப்பா உழைச்சி தந்த சொத்தை எல்லாம் வச்சு தாண்டா அண்ணா இவளுகளை படிக்க வச்சதும் இது செய்ய வச்சதும். நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. நான் வந்துட்டேன். அப்பா உண்மையிலே பார்க்க வராம வேண்டாம் வெறுப்புல இருக்கிறேன். இப்ப கூட என் பாப்பாவை பாக்குறதுக்கு 3 நாளா கத்தி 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 இருந்து பெர்மிஷன் எடுத்து தாண்டா நான் இப்ப வந்தேன். என் பாப்பா நான் இந்த நிலைமையில வந்தா மன வருத்தப்படுவாருன்னு தாண்டா நான் ஒரு வேன்ல வந்து இறங்கி இது செஞ்சேன். அப்பையுமான்னுட்டு சொன்னேன், நான் வாரமான்னு என்ன கொஞ்சம் நான் ஓடி வாரேன், நீ இது அப்பயும் உதறி தள்ளி போட்டுச்சேன். இந்த விளையாட்டெல்லாம் எனக்கு சரி வரா வந்தடா பாரு.
நீங்க ஏன் பாப்பா எவ்வளவு நீங்க?
பாப்பா, பாப்பா, நான் என்ன குத்தத்துல என்ன மன்னிச்சு கொள்ளுங்க வாப்பா. உங்களை பார்க்க வரலன்னு நீங்க நினைக்காதங்க வாப்பா. அப்படி ஒண்ணும் இல்ல வாப்பா. எப்பயாவது உங்களை மருமகளை உங்களை வந்து நான் அடிமையா வாழ்ந்துட்டு இருக்கேன் வாப்பா. இல்லடா தம்பி, நீ கூட இல்லடா நினைக்கிறடா தம்பி. நான் பாப்பாக்கு நீ செய்யற பணிவிடை செய்யணும் தான் நான் இது தகப்பனுக்கு செய்யாத பணிவிடை யாருக்கு நான் செய்கிறேன்?
எல்லாரும் நான் மௌத்தாகிற வரைக்கும் ஒத்துமையா இருக்கணும்.
சரி வாப்பா, சரி வாப்பா, எனக்கு டைம் ஆகுது. நான் வாரேன் வாப்பா, போயிட்டு எனக்கு டைம் ஆகுது. இல்லடா, அங்க காத்துட்டு இருப்பாள் போனா அவ்வளவுதான்டா தம்பி, சுணங்கி போனா அவ்வளவுதான்டா மானு. ஆனா நீ எல்லாம் புள்ள வளர்த்திருக்காத நல்லா, நான் பேருக்கு தான்டா டாக்டருக்கு இன்ஜினியருக்கும் படிக்க வச்சிருக்கேன். எனக்கு அங்க வீட்டை இருக்கிற மதிப்பு இல்லடா. நான் எப்பயும் முதியோர் இல்லத்துக்காவது போய் இருந்திருப்பேன்டா. என்ன ஊரு கேவலமா கதைக்குமான்னு, என் புள்ளைகளை கேவலமா கதைக்குமான்னு தான் நான் பேசாம இருக்கேன். அடிமை வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன் நான் அந்த வீட்டுல நான். பாப்பா, நான் வாரேன், போயிட்டு வரேன் பாப்பா, தம்பி.
நீங்க போய் வாங்கம்மா.
நான் போயிட்டு வரேன். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ், எனக்கு இந்த கால் சரி, நான் வாரேன் போயிட்டு.
பெரியப்பா, அனுப்பி கொண்டு வாங்க.
நான் இந்த காலை நல்லா நடக்கு வாப்பா, என்ன நொண்டி வரேன்னு மன வருத்தம் போறான். நான் இந்த வருத்தத்துல இந்த காலை நல்லா வச்சு நடந்து வந்தேன். சரி, வாரேன், போயிட்டு வாரேன்.
சரி நானா.